கட்சி ஒரு மாநில கட்சி என்கிற அங்கீகாரத்தை பெற்றிருக்கிறது அதனால் தேர்தல் ஆணையம் நம்மை அழைத்து வாக்குச்சாவடி முகவர்களுக்கான பயிற்சியை அளித்துள்ளது இது ஒரு பரிணாம வளர்ச்சி பதிவு செய்யப்படாத ஒரு சமூக இயக்கமாக அரசியல் களத்திலும் பணியாற்றி கொண்டிருந்த விடுதலை சிறுத்தைகள் பிறகு பதிவு பெற்ற ஒரு அரசியல் கட்சியாக பரிணாமம் அடைந்தது ஆனால் அரசியல் கட்சியாக பரிணாமம் அடைவதற்கு முன்னதாகவே தேர்தலையும் சந்திக்கிற வாய்ப்பை நாம் பெற்றோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதிலே ஒரு சமூக இயக்கம் என்ற அடையாளத்தோடு தேர்தல் களத்தில் அடியெடுத்து வைத்தோம் அரசியல் களத்தில் நமக்கான ஈடுபாடு உண்டு என்றாலும் கூட ஒரு சமூக இயக்கமாக அறியப்பட்டிருந்தோம் ரெண்டாயிரத்தி தான் தேர்தல் கட்சியாகவே நாம் பதிவு செய்கிறோம் ரெண்டாயிரத்தி ஒன்றிலே சட்டமன்ற தேர்தலையும் நாம் சந்தித்து விட்டோம் தொண்ணூற்றி ஒன்பதிலே நாடாளுமன்ற பொது தேர்தல் ரெண்டாயிரத்தி ஒன்றிலே சட்டமன்ற பொது தேர்தல் சட்டமன்ற உறுப்பினராகவும் வெற்றி பெற்று சட்டமன்றத்திலே அடியெடுத்து வைத்தோம் அதுவரையில் நாம் ஒரு தேர்தல் அரசியல் கட்சி என்கிற பதிவு பெற்ற ஒரு கட்சியாக கூட இல்லை அதுவரையில் நம்முடைய இயக்கத்தை அல்லது கட்சியை தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்யவில்லை என்பது ஒரு செய்தி அதன் பிறகுதான் இதை ஒரு அரசியல் கட்சியாக பதிவு செய்கிறோம் தேர்தல் ஆணையம் எல்லா கோரிக்கைகளையும் அதாவது கட்சியாக பதிவு செய்ய விரும்புகிற கோரிக்கைகளை ஏற்றுக்கொண்டு பதிவு செய்து பதிவு பெற்ற கட்சி என்ற ஒரு தகுதியை தந்துவிடுகிறது பதிவு பெற்ற அரசியல் கட்சி ஆனால் அங்கீகரிக்கப்படாத கட்சி என்ற நிலையில் நூற்று கணக்கான கட்சிகள் இந்தியாவிலே உண்டு தமிழ்நாட்டிலும் உண்டு பதிவு பெற்ற ஆனால் அங்கீகரிக்கப்படாத அரசியல் கட்சி ரெண்டாயிரத்தி ரெண்டில் இருந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற பொது தேர்தல் வரையில் நம்முடைய ஸ்டேட்டஸ் தகுதி என்னவென்றால் பதிவு செய்ய பெற்ற ஆனால் அங்கீகரிக்கப்படாத ஒரு அரசியல் கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் இரண்டு தொகுதிகளில் சின்னத்திலே நாம் போட்டியிட்டு வெற்றி பெற்றதால் தேர்தல் ஆணையத்தின் வரையறைகளை அடிப்படையில் வரையறைகளின் அடிப்படையில் நாம் அங்கீகாரத்தை பெறுகிற தகுதியை எட்டிவிட்டோம் இருபத்தைந்து நாடாளுமன்ற தொகுதிகள் ஒரு மாநிலத்தில் இருந்தால் அதில் ஒரு எம்பி தொகுதி வெற்றி பெற்றால் அங்கீகாரம் வழங்கலாம் என்ற கிரைட்டீரியா ஒரு வரையறையை தேர்தல் ஆணையம் வைத்திருக்கிறது இருபத்தைந்துக்கு மேலே முப்பத்தி ஒன்பது என்பதனால் நமக்கு இரண்டு தொகுதிகளில் வெற்றி பெற வேண்டும் இருபத்தைந்து எம்பி தொகுதி இருந்து அதில் ஒன்று வெற்றி பெற்றால் போதுமானது இது முப்பத்தொன்பது தொகுதியில் இருந்ததால் ஒன்று போதுமானது இல்லை ஒன்று போதுமானதாக இருந்திருந்தால் ரெண்டாயிரத்தி ஒன்பதிலேயே நாம் வெற்றி பெற்ற போதே ரெகக்னைஸ்ட் என்கிற தகுதியை பெற்றிருப்போம் ரெண்டாயிரத்தி பத்தொன்போதிலும் கூட அந்த தகுதியை பெற்றிருப்போம் ஆனால் முப்பத்தொன்பது நாடாளுமன்ற தொகுதிகளை கொண்ட தமிழ்நாட்டில் இருபத்தைந்துக்கு மேலே இருப்பதனால் இரண்டு இடங்களிலாவது குறைந்தது வெற்றி பெற்றால்தான் மாநில கட்சி என்கிற அங்கீகாரத்தை பெற முடியும் இது தேர்தல் ஆணையத்தின் வரையறை ஆகவே ரெண்டாயிரத்தி ரெண்டிலே பதிவு பெற்ற இந்த அரசியல் கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலே நாடாளுமன்ற பொது தேர்தலில் இரண்டு நாடாளுமன்ற தொகுதிகளில் வெற்றி பெற்றதனால் ஒரு மாநில கட்சியாக அங்கீகாரம் நாம் பெற்றுவிட்டோம் மாநில கட்சியாக அங்கீகாரம் பெற்றதனால் இதுவரையில் அடைபட்டு கிடந்த பல கதவுகள் நமக்கு இப்போது திறக்கின்றன ஒரு ஒரு கட்டத்திலிருந்து இன்னொரு கட்டத்திற்கு போகிற போது ஒரு நிலையிலிருந்து இன்னொரு நிலைக்கு பரிணாம வளர்ச்சி அடைகிற போது மூடப்பட்ட பல கதவுகள் தானாக திறக்கப்படும் ஒரு அரசியல் அங்கீகாரம் என்பது எப்போது நிகழ்கிறது என்றால் சமூக அங்கீகாரம் கிடைக்கிற போதுதான் அது நிகழ்கிறது அரசியல் சமூகம் விறுவேறு தலங்களாக இருந்தாலும் கூட சமூகம் சார்ந்ததுதான் அரசியல் சமூக ஜனநாயகம் தான் அரசியல் ஜனநாயகமாகவும் மாறும் ஆகவே இருவேறு தலங்கள் ஆனால் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்தவை ஆக சமூகம் நம்மை ஒரு அரசியல் சக்தியாக அங்கீகரித்தது அதனால்தான் இரண்டு தொகுதிகளில் நம்மால் வெற்றி பெற முடிந்தது குறைந்தது இவ்வளவு வாக்குகளை பெற்றால் தான் வெற்றி பெற முடியும் என்கிற வரையறை இருக்கிற போது பல சமூகங்களை சார்ந்த பொதுமக்களும் சேர்ந்து ஏற்பிசைவை தந்ததனால் அங்கீகாரம் தந்ததனால் சமூக ரீதியாக நாங்களும் இந்த கட்சிக்கு ஓட்டு போட தயாராகிவிட்டோம் நாங்களும் ஏற்றுக்கொள்கிறோம் நாங்களும் அங்கீகரிக்கிறோம் ஒரு சமூக இயக்கமாக இருந்தால் ஒரு குறிப்பிட்ட சமூக அடையாளத்தோடு மட்டுமே அது இயங்கும் பிற சமூகத்தினரின் அங்கீகாரத்தை பெற முடியாது ஒரு அரசியல் இயக்கமாக பரிணாமம் பெறுகிற போது அனைத்து சமூகத்தின் சார்பிலும் அங்கீகாரத்தை பெறுகிற தகுதியை நாம் எட்ட வேண்டும் ஆகவே இன்றைக்கு நாம் போட்டியிட்ட ஆறு இடங்களில் நான்கு இடங்களில் வெற்றி பெற்றோம் என்பது போட்டியிட்ட இரண்டு தொகுதிகளில் நாடாளுமன்ற தொகுதிகளில் இரண்டிலும் வெற்றி பெற்றோம் என்பது அடிப்படையில் அனைத்து தரப்பை சார்ந்த ஜனநாயக சக்திகள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை ஒரு அரசியல் இயக்கமாக ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள் என்று பொருள் ஒரு அரசியல் அங்கீகாரத்தை இன்றைக்கு நமக்கு தேர்தல் ஆணையம் இதன் அடிப்படையில் தான் வழங்கி இருக்கிறது இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் நமக்கு ஒரே நேரத்தில் ஒரு ஏற்பிசைவு கிடைத்திருக்கிறது ஆங்கிலத்தில் கன்கரன்ஸ் சொல்லலாம் அக்செப்டன்ஸ்னு சொல்லலாம் ரெகன அப்படின்னு சொல்லலாம் அப்படிங்கிறது தான் ரொம்ப ஆப்டான ஒரு வார்த்தை அதனால தான் பொலிட்டிக்கல் பார்ட்டி அதுக்கு என்ன பொருள் எல்லா தரப்பிலும் இருக்கக்கூடிய மக்கள் சிறுபான்மையினர் இதர பிற்படுத்தப்பட்டோர் பட்டியல் சமூகத்தினர் பழங்குடியினர் அதிலே பெண்கள் முதல் தலைமுறை வாக்காளர்கள் இப்படி சமூகத்தை வெவ்வேறு செக்ஷன்ஸாக நம்ம பார்க்கலாம் அந்தந்த தரப்புகளில் இருக்கிற மக்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை ஒரு குறிப்பிட்ட சமூக இயக்கமாக மட்டுமே அதாவது ரொம்ப சரியா சொல்லுன்னா ஒரு சாதி இயக்கமாக மட்டுமே பார்க்காமல் அனைவருக்குமான ஒரு அரசியல் இயக்கமாக பார்க்க தொடங்கி இருக்கிறார்கள் அங்கீகரித்திருக்கிறார்கள் இதில் நமக்கு வந்து ஒரு மகிழ்ச்சி இப்போ இந்த அங்கீகாரத்தை தோழர்கள் இங்கே சொன்னார்கள் பாசரை செல்வராஜ் உட்பட தக்க வைக்க வேண்டும் என்பதுதான் முக்கியமானது ஏன்னா இருந்த மாதிரி இல்லை ஒரு தடவை ஒன்ஸ் ரெகனைஸ்டுனா அல்வேஸ் ரெகனைஸ்ட் அப்படின்னு ஒரு கட்டத்தில் இருந்தது எலெக்ஷன் கமிஷனுடைய கிரைட்டீரியா ஒரு தடவை அங்கீகரிக்கப்பட்ட கட்சி எப்போதுமே அங்கீகரிக்கப்பட்ட கட்சி அவங்களுக்குன்னு ஒரு பர்மனன்ட் சிம்பிள் அலாட் பண்ணிடுவாங்க இப்போ என்னன்னா ஒவ்வொரு எலெக்ஷன்லையும் ஒரு குறிப்பிட்ட சதவீத வாக்குகளை பெற வேண்டும் அல்லது ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கை உள்ள சட்டமன்ற உறுப்பினர்களை வென்றெடுக்க வேண்டும் அல்லது ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கை உள்ள நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வென்றிருக்க வேண்டும் இதையெல்லாம் நீங்கள் எவ்வரி எலெக்ஷன்ஸ் நீங்கள் வந்து ப்ரூவ் பண்ணிக்கிட்டே இருக்கணும் அதை தக்க வைக்கணும் இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ரெண்டு எம்பி இது அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது வரையிலும் இந்த ரெகனேஷன் ஓகே இடையில வந்து சட்டமன்ற உறுப்பினர் தேர்தல் வருது அதில் தனியாக சட்டமன்ற உறுப்பினர்கள் எண்ணிக்கை மட்டும் ஒரு கிரைட்டீரியா எடுத்துக்கிட்டோம்னா ஏழு உறுப்பினர் வெற்றி பெறணும் அப்படி இல்லைன்னா ரெண்டு உறுப்பினர் மூணு உறுப்பினர் தான் வெற்றி பெறோம்னா அதோட ஒரு குறிப்பிட்ட சதவீத வாக்குகள் அவங்க குறிப்பிடறான் சதவீத வாக்குகள் ஆறு சதவீத வாக்குகள் ரெண்டு எம்எல்ஏ ஜெயிச்சிருந்தா

இப்போது எம்எல்ஏ எலெக்ஷனில் நம்ம அதை அதை பண்ணிட்டோம்னா அடுத்த எம்எல்ஏ எலெக்ஷன் வரலாம் அது வந்து நமக்கு ரெகனைஸ்டாக இருக்கும் ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்று வரல இருக்கும் இல்லைன்னா ரெண்டாயிரத்தி முப்பத்தொம்போதோட ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதோட இந்த ரெகனிஷன் வந்து இந்த சட்டமன்ற தேர்தல் அந்த மாதிரியான வரல ஏழு பேர் ஜெயிக்கல ரெண்டு ப்ளஸ் ஆறு பர்சன்ட் ஓட்டு இல்லை அப்படின்னா சட்டமன்ற தேர்தலில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது வரல தான் இது வந்து நீடிக்கும் இருபத்தொம்போதுக்கு அடுத்து வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் அதாவது அந்த இருபத்தொம்பதில் இருபத்தொம்பதில் வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் மறுபடியும் நீங்கள் ரெண்டு அல்லது ரெண்டுக்கு மேலே ஜெயிச்சாகணும் அப்படி இல்லைன்னா ரெகனேஷன் போயிடும் ஆனாலும் எப்படி ரெகனேஷன் போன பிறகு சில பேர் அதே சிம்பிளில் நிற்கிறாங்க அப்படின்னா த ரெகனைஸ்ட் பட் டெம்பரரிலி டீ ரெகனைஸ்ட் அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு ரெண்டு தேர்தல் வரையிலோ அல்லது மூணு தேர்தல் வரையிலோ ரெண்டு தேர்தல் வரும் அதே சிம்பிளை தரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு ஆப்ஷன் இருக்குது அவங்க ஏற்கனவே இந்த சிம்பிளை தான் ஜெயிச்சாங்க ஆனால் இப்போ டி ரகனேஷ்டாயிருச்சு அது அங்கீகாரம் ரத்தம் ஆனாலும் நீங்கள் மறுபடியும் அதே சிம்பிளில் நிற்கலாம் அந்த தேர்தலையும் ரகனேஷ்ன்னு ஆகலை மறுபடியும் அதே சிம்பிளில் நிற்கலாம் அதுக்கு பிறகு இண்டிபெண்டில் அவங்களுக்கு ப்ரையாரிட்டிங்கிற மாதிரி ஏன்னா இண்டிபெண்ட்டாக நிற்கிறவங்களுக்கு வந்து இத்தனை சதவீதம் இடங்களில் நிற்கணும்னு ஒரு கணக்கு இருக்குது அப்படின்னா முன்கூட்டியே நீங்கள் ப்ரீ அலாட்மெண்ட் வாங்கிடலாம் ப்ரீவியஸாக ரொம்ப ப்ரீவியஸாக சில மாதங்களுக்கு முன்பாகவே நாங்கள் இத்தனை தொகுதியில் நிற்க போகிறோம் இரநூத்தி முப்பத்தி நாளில் நிற்க போறோன்னா நீங்கள் முன்கூட்டியே வாங்கிக்கலாம் அதுக்கு ஒரு லெட்டர் கொடுக்கணும் அவங்க அதை ரெகனைஸ் பண்ணி இது அலாட் பண்ணி ஒரு கடிதம் முன்கூட்டியே கொடுத்துருவாங்க அப்போ ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாலே அதை வாங்கிட்டு அந்த பிரச்சாரத்தை நீங்கள் பண்ணலாம் அல்லது அத்தனை தொகுதியில் நிற்க போறோங்கிற நம்பிக்கை இருந்தால் நம்ம ஆரம்பத்திலிருந்தே அந்த சிம்பிளை நம்ம ப்ரொமோட் பண்ணிக்கிட்டே இருக்கலாம் அபிஷியலாக லெட்டர் போவிக்கலாம் வாங்கிக்கலாம் இப்படி இதெல்லாம் சில ஆப்ஷன்ஸ் வச்சுருக்குறேன் ஆக ரெகனைஷன் அப்படிங்கிறது பர்மனென்ட் இல்லை அது தெரிஞ்சுக்கணும் இப்போ சில டீ ரெகனைஸ் ஆயிடுச்சு அப்படிங்கறதுனால அவங்க மறுபடியும் அதை ரிவைவ் பண்ண மாட்டாங்கன்னு அர்த்தம் இல்லை நமது ரெகனைஷன் ஆயிடுச்சு அப்படின்றதுனால நம்ம ரெகனைஸ் ஆக மாட்டோம் அப்படின்னு அர்த்தம் கிடையாது இப்போ தொடர்ந்து வெற்றியை தக்க வைக்க வேண்டும் இப்போ ரெகனைஸ்டு பொலிட்டிக்கல் பார்ட்டி என்ன அதில் என்ன மகிழ்ச்சி அடைவதற்கு என்ன இருக்குது அப்படின்னா இதுதான் இப்போ நீங்கள் இப்படி ஒரு உலகத்தை நீங்கள் இதுக்கு முன்னாடி சந்திச்சிருக்க மாட்டீங்க இப்படி ஒரு ஏற்பாடுகள் இந்த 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 டெமோக்ராட்டிக் கண்ட்ரியில் ஜனநாயகத்தில் ஜனநாயகத்தை எப்படி அவங்க வந்து எம்பவர் பண்ணுறாங்க மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குறாங்க அதுக்கான என்னென்ன பயிற்சி பண்ணுறாங்க எப்படி இவிஎம் இயங்குது தேர்தல் ஆணையத்துக்கான அட்டானமஸ் பவர் என்ன இப்போ நாம் வந்து யாருன்னா ஆக்சுவலாக அவங்களுக்கு வந்து லோக்கலில் அசிஸ்ட் பண்ணுறதுக்கு உதவியாளர்கள் தேவை தேர்தல் அதிகாரிகளுக்கு உதவியாளர் தான் இது அவன் வந்து பிஏ அப்பாயின் பண்ணுறான் பிஎல்ஓ தான் ஆக்சுவலாக அதிகாரி பூத் லெவல் ஆஃபீஸர் தான் எலெக்ஷன் கமிஷன் பிரகாரம் அதிகாரி அவனுக்கு லோக்கலில் தெரியாது யாருன்னு தெரியாது எப்படி பண்ணுறதுன்னு தெரியாது ஜனங்கள்ட்ட போகணும் ஜனங்கள்ட்ட பார்க்கணும் ஜனங்கள்கிட்ட பேசணும் அதெல்லாம் அவனுக்கு வந்து தெரியாது அப்போ அங்கே அவன் ஆள் பிடிக்கிறான் அவனுக்கான ஏஜெண்டை போடுறான் கவர்மெண்ட்டு எலெக்ஷன் கமிஷன் வந்து லோக்கலில் இருந்து ஏஜென்ட் போகிறான் அப்போ ஏஜென்ட் போடும்போது ஏ நீலாம் ஒரு ரெகனைஸ் பார்ட்டி தானே உன் ஆள் நாலு பேரை போடு எனக்கு வேணும் எங்கள் பிஎல்ஓக்கு ஆள் வேணும் உங்ககிட்ட இருந்து ஆளை போடு இப்போ ஒவ்வொரு ரெகனைஸ்டு பார்ட்டிகிட்டு இருந்தால் ஆள் அவன் கேட்குறான் நம்ம ஆள் கொடுக்குறோம் அதான் பூத் லெவல் ஏஜெண்ட்டு இந்த பூத் லெவல் ஏஜெண்ட்டு ஆக்சுவலாக வந்து எலெக்ஷன் கமிஷனால நியமிக்கப்படுகிறவர் லீகலாக தேர்தல் ஆணையத்தால் அந்த தேர்தல் அலுவலரால் அல்லது வாக்குச்சாவடி அலுவலர் இந்த நிலைங்கிற வார்த்தை கூட விட்டுருங்க வாக்குச்சாவடி முகவர் வாக்குச்சாவடி அலுவலர் அப்படின்னு வச்சுக்கலாம் நிலை ஒன்று நிலை ரெண்டுலாம் தேவையில்லை வாக்குச்சாவடி நிலை அலுவலர் அப்படிங்கிறது லெவலுங்கிறதுக்காக நிலைன்னு போட்டுருக்குறாங்க ஏஜென்ட் கூட தேவையில்லை பூத் வாக்குச்சாவடி முகவர் பூத் லெவல் பூத் ஆஃபீஸர்னே வச்சுக்கலாம் வாக்குச்சாவடி அது அலுவலர் தமிழில் சொல்லும்போது வாக்குச்சாவடி அலுவலர்னு சொல்லுங்க இங்கிலீஷில் சொல்லும்போது பூத் லெவல் ஏஜென்ட் பிஎல்ஏன்னு சொல்லுவீங்க இங்கிலீஷில் பேசுறவங்க தமிழில் பேசுறவங்க வாக்குச்சாவடி முகவர் அப்படின்னு சொல்லலாம் வாக்குச்சாவடி அலுவலர் வாக்குச்சாவடி அலுவலருக்கு அசிஸ்ட் பண்ணுவதற்கான ஒரு பிரதிநிதி தான் நாம அதைய ஒவ்வொரு அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி கிட்ட இருந்தால் அவன் கேட்குறான் இன்னும் ஒரு ரெண்டு பேரை கொடு மூணு பேரை கொடு ஒரு பூத்துக்கு ஒரு ஆளை கொடு அப்படின்னு அவன் கேட்குறான் ஒரு பூத்துக்கு ஒரு ஆளை கொடுக்குறதுக்கு நீ அதுக்கு மேலே ஒரு ஏஜெண்ட்டை ஆத்தரைஸ் பண்ணு அது எல்லாத்துக்கும் வந்து க்ரெசிடெண்ட்டு போட முடியுமா அது ரொம்ப கண் க வசதியாக இருக்காது ஒரு மா ஒரு மாநில தலைவர் வந்து ஒரு ஆயிரக்கணக்கான ஃபார்மில் கையெழுத்து கொடுக்க முடியாது அவங்கள நாமினேட் இருக்க முடியாது பவர் இருக்குது ஆனால் பண்ண முடியாது அதனால ஆத்தரைஸ் பண்ணுன்றான் நீ யாராவது ஒரு டிஸ்ட்ரிக்ட்டு ஒரு ஆளை ஆத்தரைஸ் பண்ணிடு நீ ஆத்தரைஸ் பண்ணுற ஆளுக்கு நாங்கள் ஓகே சொல்லிடுறோம் நீ உன் சீலை போட்டு நீ தான் இந்த ஆள் தான் சோன் சோ இவர் தான் இந்த டிஸ்ட்ரிக்ட் ரெப்ரஸன்டேட்டிவ் அவர் வந்து பூத் லெவல் ஏஜெண்டை போடுவார் முதல்ல அவர் ஒரு ஆளை போட்டுருவார் அவர் ஒவ்வொரு பூத்துக்கும் இன்னொரு ஆளை போடுவார் இதுதான் இப்போ இவங்களுக்கு வந்து என்ன வேலை அவங்க என்ன செய்யணும் அது அது பற்றி ஒரு பொலிட்டிக்கல் அவேர்னஸ் என்பது ரொம்ப முக்கியமானது அதுதான் இந்த பயிற்சி ஒரு அரசு ஊழியர் மாதிரி செயல்படுறதுக்கு இல்லை ஒரு சமூக சேவகரை போல செயல்படணும் பூத் லெவல் ஏஜென்ட் பூத் லெவல் ஆஃபீஸர் வந்து ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயி அவர் வந்து கரெக்ட் நேரத்துக்கு வருவார் கரெக்ட் நேரத்துக்கு போயிடுவார் அவருக்குன்னு சொல்கிற டார்கெட் அவர் செஞ்சு முடிப்பார் அவ்வளோதான் அவருடைய வேலை அவருக்கு வேற எந்த பிரச்சனை பற்றியும் அவருக்கு கவலை இல்லை எந்த பிரச்சனை பற்றி ஓட்டுக்கு காசு கொடுக்குறானா அதை பற்றி அவருக்கு பிரச்சனை கிடையாது தேர்தல் முள்ளு நடக்குதா பூத்தை கேப்சர் பண்ணுறானா அது அவருக்கு பிரச்சனை கிடையாது அதெல்லாம் அவருடைய வேலை இல்லாது அவருடைய வேலை என்னென்னா எலக்ட்ரல் ரோல் என்கிற வாக்காளர் பட்டியலை முழுமைப்படுத்துவது ஹண்ட்ரட் பர்சன்ட் சரியான தரவுகளுடன் அதை முழுமைப்படுத்துவது அதுக்கு இடையில இடையில் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குறான் வருஷத்துக்கு மூணு முறையோ நாலு முறையோ நான்கு முறை இந்த நான்கு முறையும் ஃபுல் கமிட்மெண்ட்டோட கம்ப்ளீட் கமிட்மெண்ட்டோட வேலை செய்வது தான் பூத் லெவல் ஏஜென்ட்டுடைய வேலை நீங்கள் போய்ட்டு நான் வால் ரைட்டிங் எழுதினேன் நான் ஊராக வீடு ஊராக போய் துண்டறிக்க கொடுத்தேன் நான் வந்து சின்னத்துக்கு ஓட்டு போடுங்கன்னு சொன்னேன் அதெல்லாம் கிடையாது அது பார்ட்டி ஒர்க்கு நான் சுவர் எழுத்து விளம்பரம் நான் வேட்பாளர் பெயரை சொல்லி ஓட்டு கேட்டேன் அது பார்ட்டி கேடர் வேலை உங்க வேலை பூத் லெவல் எலெக்டோரல் ரோல் என்கிற வாக்காளர் பட்டியலை முழுமைப்படுத்துவதில் நம்முடைய பங்கு என்ன என்கிற ஒரு பார்வை இருக்கணும் அதுதான் முழுமையான பார்வையாக இருக்கணும் இப்போ வருஷத்துக்கு நாலு முறை பண்ணால் அந்த நாலு முறை டேட் எந்த டேட்டில் பண்ணுறாங்கிறது அவங்க முன்கூட்டி அறிவிச்சிட்றான் அந்த தேதிக்கு நாம் தயாராகணும் அந்த எலெக்ட்ரல் ரோலை வாங்கணும் இந்த எலக்ட்ரல் ரோலை வாங்கி பார்த்து பார்த்தா எந்தெந்த பகுதியோ அந்த பகுதிக்கு போய் இந்த எலெக்ட்ரல் ரோலில் இருக்கிற பெயரும் அங்கே ஜனங்க குடியிருக்கிற இடத்துல அவங்க வசிக்கிறவங்க பெயரும் சரியாக இருக்கா முதல்ல பெயர் சரியாக இருக்கா எழுத்துப்பிழை இல்லாமல் இருக்கா கணவர் பெயர் சரியா இருக்கா தந்தை பெயர் சரியா இருக்கக்கூடிய எல்லா வாக்காளர்கள் இடம் இடம்பெற்று இருக்கிறதா செக் பண்ணணும் எக்ஸ்ட்ரா ஏதாவது பேர் சேர்த்துருக்காங்களா இங்க செத்து போனவங்க பேர் ஏதாவது இருக்கா வெளிநாட்டிலே போய் தங்கிட்டுவன் பேர் ஏதாவது இருக்கா அல்லது திட்டமிட்டு எந்த பெயர்கள நீக்கி இருக்கிறாங்களா ஏற்கனவே இருந்ததுல இந்த தேர்தல் ரோலை பார்க்கும்போது பேர் இல்லை இந்த ஊரில் வந்து ஒரு நாற்பது பேர் இல்லாமல் போயிடுச்சு அவங்கெல்லாம் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்தவங்களாக இருக்காங்க அல்லது ஒரு குறிப்பிட்ட கட்சிக்கு ஓட்டு போடக்கூடியவங்களாக இருக்கிறாங்க அல்லது ஒரு குறிப்பிட்ட மதத்தை சார்ந்தவங்களாக இருக்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கு போய் செக் பண்ணும்போது தான் தெரியும் ஏன்னா இந்த தெல் தேர்தல் தில்லு முடியல இதெல்லாம் நடக்கும் இப்போ இவங்க வந்து வழக்கமாக இந்த கட்சி தான் ஓட்டு போடுறாங்க அப்படின்னு வரும்போது ஆளுங்கட்சியாக இருக்கிறவங்க தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி அதெல்லாம் கடைசி நிமிஷத்தில் ரோல் இருந்தே எடுத்துரு அப்படின்றான் அவன் அங்கே போய் பார்த்தா வாக்காளர் பட்டியில் பேரே இருக்காது ஓட்டே போட முடியாது இப்போ அந்த ஊரில் நாற்பது ஓட்டு நமக்கு விழாது இந்த நாற்பது பேரையும் நீக்கு அவன் பண்ணிட்டானே உனக்கு தெரியாது நீ செக் பண்ணாதானே தெரியும் அவன் பேர் இருக்கா இல்லையான்னு இப்போ ஒவ்வொரு முறையும் கடைசியாக அவன் கொடுக்குற வாய்ப்பு வரையில் நம்ம போய் அதை செக் பண்ணணும் தேர்தல் அரசியலில் தில்லு முல்லுகள் புறம் இருந்தாலும் கூட இது மிக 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 அடிப்படையான வேலை ஒரு அரசியல் கட்சி ஒரு எலக்டோரல் பார்ட்டி செய்ய வேண்டிய மிக முக்கியமான பணிகளுள் இது ஒன்று கருத்தியல் தளத்தில் மக்களை நம்ம தயார்படுத்துறது வேற நமக்கான ஆதரவு சக்திகளை பெருக்குவது என்பது வேறு அது பொதுக்கூட்டங்களின் வாயிலாகவும் மாநாடுகளின் வாயிலாகவும் போராட்டக் களங்களின் வாயிலாகவும் மக்கள் உள்ளத்தில் நாம் இடம் பிடிக்கிறோம் அவர்களை நம்முடைய ஆதரவாளர்களாக மாற்றுகிறோம் அவருடைய வாக்குகளையும் பெறுவதற்கான சூழலை கணிய வைக்கிறோம் அது வேற ஆனால் இதெல்லாம் செஞ்சுட்டு வாக்காளர் பட்டியலேயே நம்ம பார்க்கலன்னா நம்ம பேர் இருக்கா நம்ம குடும்பத்தில் உள்ளவங்க பேர்லாம் இருக்கா பிழை இல்லாமல் இருக்கா அது கரெக்ஷன்ஸ் இந்த பேர்லாம் இறந்து போயிட்டாங்க நீக்குங்க அது டெலிஷன் நீக்கணும் இது பேர் இருக்க ஆனால் தப்பா இருக்கு வயசு தப்பா இருக்கு டேட் ஆஃப் பேர்த் தப்பா இருக்கு இது ஆல்ட்ரேஷன்ஸ் சில மாற்றங்கள் சில திருத்தங்கள் இதையெல்லாம் செய்வதற்கான பணிதான் வேற எதை பற்றியுமே நீங்கள் சிந்திக்க புதிய தலைமுறையினர் வரும்போது அவங்க சேர்க்கணும் சேர்க்கணும் வேலை வாக்காளர் பட்டியலை குறிவைத்ததாகவே இருக்கும் வாக்காளர் பட்டியலை முழுமைப்படுத்துவதாகவே இருக்கும் புதிய வாக்காளர்களை சேர்ப்பது இறந்து போனவர்களின் பெயர்களை நீக்குவது அந்த கிராமத்தை விட்டு அந்த வாக்குச்சாவடி பகுதியை விட்டு வேறு வாக்குச்சாவடி போய் இன்னும் ரெண்டு இடத்துல இருக்க டூப்ளிகேட் இருக்கும் சென்னையிலையும் ஓட்டு வச்சிருப்பான் ஊர்லேயும் ஓட்டு வச்சிருப்பான் ஏதாவது ஒரு இடத்துல தான் இருக்கணும்னு போயிட்டு நம்ம கண்டென்ஷன் அது ஒன்று ஒன்று தான் தனித்தனி ஃபார்ம் இந்த ஃபார்ம் நீங்கள் வந்து ஆறு ஆறு ஏ ஏழு இந்த மாதிரி ஃபார்ம் ஆகவே தோழர்களே இந்த பயிற்சி பயனுள்ளதாக உங்களுக்கு அமைந்திருக்கும் புதிய அனுபவமாக இருந்திருக்கும் புதுதில்லிக்கு பயணம் செய்யக்கூடிய வாய்ப்பு கிடைத்ததில் மகிழ்ச்சி பெருகியிருக்கும் ஆனால் நீங்கள் கமிட்டடாக ஒர்க் பண்ண ஒரு அஷூரன்ஸ் எடுத்துக்கணும் அதுதான் ரொம்ப முக்கியம் நீங்கள் பலருக்கு கற்றுத்தரக்கூடிய அளவுக்கு இந்த பணியில் உங்களை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்ள உறுதியேற்க வேண்டும் அதுதான் நீங்கள் மேற்கொள்ள வேண்டிய மிக முக்கியமான ஒரு உறுதிமொழி என்பதை இந்த நேரத்தில் சொல்லி அனைவரும் சாப்பிட்ட பிறகு ஒருவருக்கொருவர் சான்றிதழ் விளங்குவது மாலை அணிவிப்பது போன்ற நிகழ்வுகளை வைத்துக் கொள்ளலாம் புதிய ராஜ்யசபா வேட்பாளர்கள் திமுகவில் அறிவிக்கப்பட்டு அவர்கள் வந்திருக்கிறார்கள் அவர்களை வாழ்த்தி அனுப்புவதற்காக நான் இப்போதைக்கு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன்